பொய்வழியை விட்டு என்னை விலக்கி உம்முடைய வேதத்தை எனக்கு அருள் செய்யுமென்றும், பொய்வழியை விட்டு என்னை விலக்கி உம்முடைய வேதத்தை எனக்கு அருள் செய்யுமென்றும், பொய்வழியை விட்டு என்னை விலக்கி உம்முடைய வேதத்தை எனக்கு அருள் செய்யும் என்றும். இவ்வுலகத்தின் தூலக் கண்களறியாத இருபுறமும் கருக்கோங்கிய, இவ்வுலகத்தின் தூலக் கண்களறியாத இருபுறமும் கருக்கோங்கிய மாயையை ஆய்ந்து மேய்ந்துறங்கும் கூரேறிய பட்டயமும், பூமி எதிரும் ஓசையுடைய கடலறியாத திருவலம்புரிச்சங்கும், யாவற்றிராளும் கரம் தீண்டிச் செய்தறியாத கவனகன வேகங்கொண்ட உயிர் சக்கரமும், குருதேவரன்றி கருமார்களின் உலைக்கூடமறியாத சூலம் வேல் பராங்குசமும், இவ்வுலகத்தில் உள்ள மனுப்பலங்களெல்லாம் ஒன்றாகத் திரட்டி வந்து தூக்குதலென்ற அசைத்தலுக்குக் கூட ஓர் அணுவும் இயலாத பேய்மை என்னும் யமனுடைய அதிகார பலத்தை முறித்து எறிந்து மகிழ்ச்சி பூப்பானது சாகாக்கலை என்னும் உயிர்க்கலை ஜெயங்கொண்டு விளங்கும் நூல் போல் நுணுகிய இடையினையுடைய துடியுடுக்கையும், இந்திரராசி வான்வளை போன்ற இதுவரை எவரும் பெற்றறியாரியதவக்கில் நாமமும் யாரும் கண்டு அறியாத தண்டாயுதமும் எங்களுடைய தங்கமேராகிய நாயகம் அவர்களின் இருகரங்களிலும் தேவர்கள் கண்டு மகிழும்படி இலங்கத்தரிப்பித்து இரண்டாவது வரம் பெருகிய அறம் விளங்கும் ஆசீர்வாதக் கங்கணமும் பூணப் பெற்றார்கள். அங்கனம் பூணப் பெற்ற நாயகம் அவர்கள் தங்கள் சர்வஜத்திலகபிரானவர்கள் பன்னெடுங்காலத்திலிருந்து அதுவரை நடத்தி வந்த பிரம்ம வித்தைச் செயலாகிய மக்களின் நவக்கிரகக் கோளினது பீடிப்பை மாற்றி மெய்யாகவே குரு பார்வை கொண்டு மனிதர்களை தேவ மகான்களாக்குகின்ற அரிய செயலாகிய பெரும்பாரப் பொறுப்பை முன்னரு வடலூரின் கண் விளங்கிய ஸ்ரீராமலிங்கப்பிரான் என்னும் வள்ளல் அவர்களுக்கு பிரம்மோபதேசம் தந்தருளிய அந்த பழம்பெரும் செம்மலாகிய குருகொண்டல் அவர்களின் மாட்சியாட்சியை முன்னாதிகாலந்துவங்கி வந்துள்ள எல்லா தீர்க்கத்தரிசியர்களும் தேவக்கண் கொண்டு கண்டு விண்டெழுதி முத்திரித்து வைத்திருக்கும் தீர்க்கத்தரிசன விதிவழியின் படியே எங்கள் நாயகம் அவர்களின் தலைக்கேற்றி விட்டபடியினாலே அதனை உணர்ந்த நாயகம் அவர்கள் ஏதோ இனி நம்மை தனியே பிரித்து விடப் போகின்றார்கள் என்று அறிந்து கொண்டபடியினாலும் பிரானவர்களை பிரிந்து பழகி மனந்தேர்ந்தெரியாத சுமையும் ஒருங்கு திரண்டு விட்டபடியினாலும் மிக பழுக்கொண்ட பூமி பாரந்தாங்கிய தலையினராய் வியர்த்து ஏங்கி கேசாதிபாத மயிர்கால்களெல்லாம் ஒரு விதமான புகை கிளம்பின போன்று உணர்ச்சி மேவப் பெற்றவர்களாய் எண்ணியதாவது என்னவென்றால், சுருதிகளும் உணரறிய மணிக்குன்றின் மனோலயச் சக்கராந்தகத்தை சுருதிகளும் உணரறிய மணிக்குன்றின் மனோலய சக்கராந்தகத்தை இப்பெரும் பூமி பரப்பில் அச்சமும் அதிகாரமும் எட்டித் தீண்டப்படாத நிராலம்ப லகித சைவத்தை வேடிக்கை கண்களுக்கு எட்டப்படாத வேதகுலாதீத விகிர்த துருவத்தை எங்கனம் எப்படி நடத்துவதோ? சுருதிகளும் உணரறிய மணிக்குன்றின் மனோலயச் சக்கராந்தகத்தை இப்பெரும் பூமி பரப்பில் அச்சமும் அதிகாரமும் எட்டித் தீண்டப்படாத நிராலம்பலகித சைவத்தை வேடிக்கை கண்களுக்கு எட்டப்படாத வேத குலாதீத விகிர்த துருவத்தை எங்கனம் எப்படி நடத்துவதோ? எந்தெந்த விடங்களில் எவ்வாறு செய்வதோ?
எங்கனோ விளைகளிருக்கின்ற காலம் செங்காவிரதத்தை செலுத்தல் எப்படியோ? இது எவ்வாறாக முடிந்து காணப்போகிறோமோ? இது எவ்வாறாக முடிந்து காணப்போகிறோமோ? இது எவ்வாறாக முடிந்து காணப்போகிறோமோ என்ற உள்ள கிடக்கையாய் அலைமோதிக் கொண்டிரா நின்ற பெருங்கவலையால் வாய்விண்டுரைக்க நாவெழாதவர்களாய்க் கண்களில் ஊற்றெடுத்து திலகபிரான் அவர்களின் திருவடி நனையக் கட்டிப் புரண்டு கிடக்கும் நாயகம் அவர்கள் திசைப்பூண்டை மிதித்து விட்ட அனாதையைப் போலவும் ஆழிய கடலிலே ஓடித் திசை தப்பிப் போய் கரை காணாது நின்று மயங்கித் தவிக்கும் கப்பலைப் போலவும் பிரகாசத்தினது வேகமும் பின்னிடும்படியான அதிவேகங்கொண்டெழும்பிப் பாய்ந்து செல்லும் தங்கள் கவனரசவேக காரண தேகமானது எழமுடியாத கவலை என்னும் பாரம் தாங்கி தத்தளிக்குகின்ற நாயகம் அவர்களின் சோபத்தை கண்ணுற்ற குருதிலகம் அவர்கள் மனம் செய்யாதவர்களாய் எழமுடியாத கவலை என்னும் பாரம் தாங்கி தத்தளிக்குகின்ற நாயகம் அவர்களின் சோபத்தை கண்ணுற்ற குருதிலகம் அவர்கள் மனம் சகியாதவர்களாய் அதனை மாற்றுவான் வேண்டி ஏ மகனே, ஏ மகனே, நாம் உலகவலம் சுற்றி வந்து கொண்டிருந்த ஆங்காங்கு அந்தந்த ஒவ்வொரு காலங்களிலும் நான் இந்த பிரபஞ்சத்திடத்தே நடத்தி வந்துள்ள போதனாசக்தி மந்திரங்களையும் அதனை மனிதர்களின் குணாதிசயங்களுக்குத் தக்கபடி கொடுத்து மறுபிறப்பு புனர்ஜனன ஜீவேசத்தகமைக்குள் புகுத்தி வைக்குகின்ற சகல குணசம்பிரதாய பழக்க வழக்க லட்சணங்களையெல்லாம் நான் உன்னிடத்தில் இதற்கென்றே நெடிய விசாலமாகச் சந்தர்ப்பங்கள் தோறும் காட்டி காட்டி மகா அழுத்த குறிப்புடன் இடையிடையே பேசி வந்திருக்கின்றே. மகானுண்ணிய நுணுகிய மதியினனே, அப்போது அதைக் கவனமுறாது வேறு யாருக்கோ எவருக்கோ பேசுகிறார்கள் என்று மந்தபாக்கியனைப் போலிருந்து விட்டு இப்போது கவலையுறுவதை பார்க்கிறோ. மகனே, சென்றதை நினைப்போர் சிறியோராகலான், நீ சென்றதை நினைக்கும் சிறு செயலினை ஒழிப்பாயாக என்று கேள்வியான அநேகம்பல அதிகார வசனங்களினாலே தங்கள் குமாரராகிய எங்கள் நாயகம் அவர்களுக்கிருந்த மனக்கவலைகளை மாறும்படி மாற்றினார்கள். மேலும் அவ்வுபதேச விஷயமாகவே அக்குகையினுள்ளே ஒரு பட்ச காலம் வரை சர்வஜத்திலகபிரானவர்கள் எங்கள் நாயகம் அவர்களுக்குப் பூட்டிய உபதேசமாவது: மேலும் அவ்வுபதேச விஷயமாகவே அக்குகையினுள்ளே ஒரு பட்ச காலம் வரை சர்வஜத்திலகபிரானவர்கள் எங்கள் நாயகம் அவர்களுக்குப் பூட்டிய உபதேசமாவது. தேவலோகத்தின் திருத்தாள் தடங்கதவு முன்னமே திறந்து ஆனதாகிய ஆதிலேயே தாரகாமணி பெட்டகத்திலிருந்து எடுக்கப் பெற்ற மந்திரங்கள் ஆகிய இந்திரகிரண ஒளியில் இளநீலமோடும் மந்தர் மாமுக எந்திரபானு மந்திரங்களும் சதிமாயை மேயும் பதிமேவு கோட்டின் மதிச்சுடரு தேகச்சுவாகித மந்திரங்களும் அந்தகாரப்பிணி அடிவேரருக்கும் செந்தூரு கொடுமுடி மந்திரங்களும் வஞ்ச வடக்காடு அஞ்சாதளிக்கும் பஞ்சபூதாதி செஞ்சுலாம் மந்திரங்களும் முத்தி வடக்குடி சித்து நிலைப்பிட சக்தி மந்திரங்களும் கனகசடதருபடன புவன சுகிர்தமதொழுகு பால்வண்ண மந்திரங்களும் யமனிருளில் ஒளிபரவு மிகு மௌன தவாதிப்பிற கவனரச மந்திரங்களும் கலிதலை அழிவுக்கென்று கண்டிருந்த கான்முளை வாசியின் கங்கு சிங்கு மந்திரங்களும் அகக்கோடூடுருவ யுகத்தீர்ப்பு நடத்தும் பகவத்தேஜோமய ரிங் ரிங் மந்திரங்களும் புது உலகம் புறப்பினுக்கென்றிருந்த பூவாணி கொடிக்கிரண நாவேணி பிளம்பின் நன்னாட்ட மந்திரங்களும் இன்னும் இவ்வாறு அனந்தம் மந்திரங்களாகிய ஈதோ ஒன்றிலும் திருமதி நகார வகார சிகார மணிமந்திரங்களும் அனந்தம் உண்டு.
அதனை இவ்வேட்டில் எழுதவென்றால் அகமுகச் செயலன்றி முகமுகத் தோற்ற எழுத்தினைக் கொண்டு எத்திர வல்லவரேனும் எம்முயற்சி ஆராய்ச்சியினரேனும் என்னாளேனும் எட்டி எழுத எவர்க்கும் இயலாத பெரிய அதிகாரண அதிநுட்ப விரிப்பை எழுதி முடிக்க இயலாத யுகத்திற்பு நீதி நிரூபக தவ உற்பனங்களினுடைய மதிக்கிரணமாலியாகிய பிரானவர்கள் தங்கள் தலை தாங்கி நெடுநாளாக இறக்கி வைக்க இடமின்றி அலுப்பாக அலுத்து சுமை தாங்கி வந்த தவ ஆதீன பிளம்பா மந்திரகிரி இமயமேறு பொறுப்பென்னும் யுகப்பெரும் பழுச்செயலை எங்கள் நாயகம் அவர்களின் இளந்தளிறு எவ்வனத் தலை தாங்கி நிற்கும்படி செய்து பொறுப்பேற்றி வைத்து அதனைச் சோராத முழுவலுச் சிந்தை கொண்டு நடத்தி முடிவு தீர்ப்புச் செலுத்தனம் செய்ய வருவான் வேண்டி. தேவாயுத பாசுபத கங்கணமுத்திரையும் தரித்து வைத்து கலியுகப் பிரளயாதியின் இறுதி நீதி ஓருருளைத் தேவரதம் நடாத்த வருவதற்கென்று அக்குகையினுள்ளே இருந்து வரும் எங்கள் நாயகம் அவர்களின் நாளாகிய அந்நாளினை குறிக்கோடு வைத்தே முன்னாதிகாலத்தேவ மன்னாதி மன்னர்களெல்லாம் தங்கள் தங்கள் தவாதிக்கத்திற்க தரிசன வழி ஓடி ஓடிப் படர்ந்து காய்த்து பழமாகி மகா பெருக்கமான மறை நீதி நெறி ஓங்கி எழும்பும் ஒலியோசையாவது.
கர்த்தராகிய ஆண்டவர் திருவைத்தங்கள் 70வது வயதில் சந்திப்பார்களென்றும் அரசாங்கத்தாரால் வெளியேற்றப் பெற்று ஓர் வனாந்தரக் காட்டுக்கு வலசு வாங்கி வருவார்களென்றும் அங்கே தீர்க்க தரிசனங்கள் வெளியாவதும் நிறைவேறுவதும் ஆகி தீரும் என்றும் அந்த அவாந்தரக் காடானது ஜனங்களின் மந்தையாக திருநாட்காலங்களில் நிரம்பியிருக்குமென்றும் பழைய குளத்து ஜலத்தை வெட்டி இருமதில்களுக்கிடையே கொண்டு வந்து வாவியில் நிரப்புவார்கள் என்றும் அங்கே முள்வேலியாலாக்கிச் சூழ்ந்து சுற்றப்பெற்ற நகரமாக இருக்குமென்றும் அங்கே ஜீவனுக்கென்று பேர் எழுதப் பெறுவார்கள் என்றும் இன்னும் இவை போல் அனந்தம் நூறு ஆயிரக்கணக்கான செயல் வழிபாடுகளையெல்லாம் எடுத்து விவர விவரமாக ஓதி வரிதடம் பிடித்து வந்து எதிர்நோக்கிக் கொண்டிருக்கின்றபடியேயும் அங்கே அவ்வனாந்தரத்திலே பிள்ளைகள் அதிகமாக வந்து சேருவார்களென்று மறை கூறி வரும் பிரகாரமே நாங்களும் வந்து பெருகச் சேர்ந்து கொண்டு இப்போது பூமியடங்களுக்கும் ஓதும் புராதன மான்மியமாகிய இதனை நாங்களும் அவ்வனாந்தரத்திலே பிள்ளைகள் அதிகமாக வந்து சேர்வார்கள் என்று மறை கூறி வரும் பிரகாரமே நாங்களும் வந்து பெருகச் சேர்ந்து கொண்டு இப்போது பூமியடங்களுக்கும் ஓதும் புராதன மான்மியமாகிய இதனை எழுதி வரும் நாங்களாகிய எங்கள் தலையோட்டின் நன்னாட்டத்து விதியெழுத்தின் பிரகாரமே எங்கள் தலையோட்டின் நன்னாட்டத்து விதியெழுத்தின் பிரகாரமே எங்கள் நாயகம் அவர்களுக்கு இதனடுத்து வரும் பருவமாகிய யோகதன போத ஏகமேய்ப்பு பருவகாலம் கடந்து மாணாக்கர் வரிசை பிரவாகமென்னும் மெய்விளைவு விராட் பருவகாலம் அதன் பின் உத்தியோவன பருவகாலத்தே. எங்களை தங்கள் அங்கங்களாக ஆக்கி எங்களை தங்கள் அங்கங்களாக ஆக்கி அதன் மேல் தீர்க்கதரிசியர்களாய்ச் செய்வித்து தீர்க்க தரிசனங்களை புதுப்பித்து இதன் மேல் வருங்கால ஞான யுகவித்துக்களாக முளையெழச் செய்வான் வேண்டி ஏறி எடுத்து கொண்டு வரும் யுகத்தவசுகளிலிருந்து இனி வரும் வருடங்களாகிய எந்நாளும் அன்று பாசுபத கங்கணம் பெற்ற தெய்வீக யுகப்பரிசு மாட்சி ஆட்சியை இன்று இங்கே திருநாள் வைத்து நடந்து வருவதானது. அடதிட தடாம்புய கோடாயுத பஞ்சமுத்ராலம்ப சன்னதாலங்கிருத ஆடகக் கடக பூடன மோன சடாமகுட வாசவிலாச கனகளகல்வத்தனி பெருந்துரைச் சீர்வாடா நெறிக்கை பலித திருக்காப்பு கங்கணத் திருநாளில் இயற்றி வரும் நீதி நெறிப்பாக்கள் ஆவன.
எங்களை தங்கள் அங்கங்களாக ஆக்கி, எங்களை தங்கள் அங்கங்களாக ஆக்கி அதன் மேல் தீர்க்கதரிசியர்களாய்ச் செய்வித்து தீர்க்க தரிசனங்களை புதுப்பித்து இதன் மேல் வருங்கால ஞான யுகவித்துக்களாக முளையெழச் செய்வான் வேண்டி ஏறி எடுத்து கொண்டு வரும் யுகத்தவசுகளிலிருந்து இனி வரும் வருடங்களாகிய எந்நாளும் அன்று பாசுபதக் கங்கணம் பெற்ற தெய்வீக யுகப்பரிசு மாட்சி ஆட்சியை இன்று இங்கே திருநாள் வைத்து நடந்து வருவதானது. அடதிடதடாம்புய கோடாயுத பஞ்சமுத்ராலம்ப சன்னதாலங்கிருத ஆடகக் கடகபூடன மோன சடாமகுட வாசவிலாச கனகளகல்வத்தனி பெருந்துரைச் சீர்வாடா நெறிக்கை பலித திருக்காப்பு கங்கணத் திருநாளில் இயற்றி வரும் நீதி நெறிப்பாக்கள் ஆவன.